அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதை உணரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதை உணரும் நேரம். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், என்னென்னமோ ஆகும்னு பண்ணோம், அந்த பேஸ்மெண்ட்டை சரி பண்ணாமல் விட்டோமே, உடம்ப கவனிக்காம விட்டுட்டோமே. ஏன்னா நாலாம் பாவம் வலுக்குது. சனி பகவான் வேற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடம், that is கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். ஸோ உடம்ப க படுத்துறது, எல்லா கோள்களும் அங்கே பத்தாம் இடத்துல உட்கார்றது, சரி நாலாம் இடத்துல உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது. அப்போ உடல்ல அந்த தொழில் வேலை ரீதியாக அதை பெரட்டணும் உருட்டணும் அப்படின்லாம் நினைக்கும். உடம்பு ஒத்துழைக்காது, சுகமாக இருக்க முடியாது, சிக்கல்கள் வரும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி சுக்கிரன் உச்சமாகிறார், நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ நாலு ஆறு பரிவர்த்தனை ஆகுது. உடம்பு சரியில்லை, என்ன உடம்புல இருக்குன்னே தெரியல அப்படின்லாம் பிரச்சனையாக இருக்கும். ஒரு உடம்ப நினச்சி என்ன என்ன செய்யறது ஒன்றும் ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்க சப்போர்ட் இருக்காது, இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியான பாதகாதிபதியான புதன் அங்கே நீச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெறப்ப உச்ச பலனை கொடுப்பார். அப்போ ஒரு மாதிரி பயம், தொழில் என்ன ஆகுமோ, தொழிலில் இவ்வளோ நெருக்கடிகள் இருக்கே, நம்மளால் முடியுமா, கண்டினியூ பண்ணுமா இந்த வேலையை, இந்த தொழிலை அப்படின்லாம் வரும்.
அதனால தான் கொஞ்சம் ஃபீல் ஆவீங்க. ஒரு நல்ல நல்லபடியாக நம்ம செய்யலை, பெரிய அறிவாளின்னு பலருக்கும் ஆலோசனை கொடுத்தோம். இப்போ நம்ம பெரிய ஆள், அறிவாள அறிவாளி, ஒழுக்கமானவன், நல்லவன், சிறந்தவன்னு நம்மளே நம்ம நினச்சிக்கிட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் செஞ்சுக்கலையேப்பா நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு. இப்போ பிள்ளைங்களை நம்பி இருக்கோன்னு வயசான ஆளுங்க, இந்த ஏஜில் இருக்கிறவங்க பெற்றவங்களை நம்பி இருக்கோமே, பெற்றவங்களுக்கு சம்பாரித்து போடுற வயசில் அவங்கள நம்பி இருக்கோமேன்னு, சாதாரண இதில் ஹவுஸ் ஒய்ஃபாக சாதாரண மா மாணவர்களாக இருக்கிறவங்க எல்லாம் வீக்காக விட்டுட்டோமே, லைஃப்பை விட்டுட்டோமே. இப்போ பரீட்சை நேரமாக மாணவர்களுக்கு படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கலையே, இப்போ தெரியும், இப்போ அதை பற்றி ஃபீல் பண்ணீங்க, அது என்ன பிரயோஜனம்? அதனால் காலத்தை பயிர் செய்யுங்கிற மாதிரி இந்த உடல்லையும் கவனம் வச்சுக்கணும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடி உடம்பை கெடுத்துக்க கூடாது. அதனால தான் சுவர் இருந்தால்தானே உடலுக்கு மட்டுமல்ல, வித்தை, திறமை, சொத்துக்கள் எல்லாத்துக்கும் ஒரு பேஸ்மெண்ட்னா லைஃபுக்கு அதுதானே. இத்தனை வருஷம் வேலை பார்த்தேன்ப்பா, கையில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னாக்கா அது லைஃபா? அது உங்களுக்கே நல்லா இருக்குமா? மற்றவங்கள விடுங்க, மற்றவங்க கேவலமாக பேசுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கே உங்களுக்கு என்ன இருக்கும்? திருப்தி இருக்குமா? தயவு செய்து இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் இப்போ அதை மாதிரி தோணும் விரக்தியா, இப்பயாவது சரி பண்ணிக்கணும். சரி, இப்போ எப்படி சுகமாக வாழ்றது, எப்படி செட்டப் பண்ணிக்கிறது? வெறுமனே எய்ம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு வெட்டியா பெருந்தன்மையா பெரிய இதா அறிவாளியா ஏமாந்தது போதும், ஏதாவது செய்வோம், ஒரு வருமானம் வர்ற மாதிரி நாலு பேர் நம்மளை நம்பி நாலு பேர் இருக்கிற மாதிரி பண்ணுவோம் அப்படின்லாம் யோசிக்கணும். இந்த மாதத்தில் அதை யோசிக்கக்கூடிய நேரம். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவீங்க. நல்ல படிப்போ நல்ல வித்தை திறமையை கற்றுக்கிறதோ எல்லாம். ஏன்னா டோட்டலாக இப்போ பத்தாம் இட ஒன்பதாம் இடத்ததிபதி நாலில் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது அப்படியே ஒர்க் அவுட் ஆகும். பத்தாம் இடத்ததிபதி அங்கே இருக்கார், ஒன்பது பத்துக்குரியவர்கள் இணைந்து நாலில் இருக்கிறப்ப பேரு புகழோட, அதாவது உங்கள் பேர் மறைஞ்சிரும். அந்த வேலை தொழில் என்ன செய்கிறீங்களோ அதை வச்சு உங்களை உங்கள் பேர் பாப்புலர் ஆகும். உங்கள் பேர் நார்மலாக உள்ள பேர் தெரியாது. இந்த கம்பெனி ஓனரியா, இந்த ப்ராடக்ட் ஓனரியா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். அதை உணர்ந்து இப்போ செயல்பட்டுக்குவீங்க. இப்போ கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா வருத்தப்படுவீங்க, நல்லா இருந்தப்பெல்லாம் விட்டுட்டோம், பெருமைக்காக திமிருக்காக அப்படியே ஓ என்னமோ நம்ம நம்மளுக்குன்னு ஒரு யோசனையில் அப்படி விட்டுட்டோம், பெருமையா அப்படியே விட்டு கொடுத்துட்டோம், இன்னைக்கு நம்ம நிற்கிறோம், கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம். அது மாதிரி ஒரு சில பேருக்கு கெட்ட தசாபுத்தி இருக்கிறப்ப அப்படி இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கு. நாலாம் இடத்தில் பாவிகள் இருந்தால் நல்லது, ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும்.
இருந்தாலும் சுக்கிரன் புதன் உங்க லக்னம் ராசிக்கு ஆகாதவர்கள், ஆறு ஏழு குடையவர், பாதகாதிபதியாகவும் வரார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் என்ன பண்றாருன்னே தெரியாது. நீச்ச வீட்டில் தானே இருக்காரு அப்படின்னா அவர் உச்ச பலனை கொடுப்பார். ஏன்னா புதன் வக்ரம் பெற்றிருக்கார். பெரிய பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரிலாம் போயிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். என்ன சார் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படிதான் கன்ஃபியூஸ்டாக தான் கோள்கள் இருக்கு. அண்டு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் வக்ரம் பெற்றிருக்கிறப்போ உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன். அப்பெல்லாம் பெருசாக நோயால் படுத்த படுத்தாது, நல்லபடியாக இருக்கும். பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராது, ஓரளவு லாபம் வரும். ஆனால் அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நேர்கதியில் பயணிச்சாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அது அது உடம்பை படுத்தும். லாபத்திற்காக பேராசையோடெல்லாம் சில டைம் செயல்பட வச்சு, ஏன்னா சூரியனும் இணைந்திருக்கு, அப்போ ஏதாவது படுத்தும். இதுக்கு இதுக்கு என்ன தீர்வுன்னா மெடிடேட் பண்ணிக்கணும். இது கோச்சார ரீதியாக சொல்றதால தான் எனக்கு ஃபிக்ஸடாக சொல்றதுல கொஞ்சம் இடிக்குது. அதனால தான் சரி நீங்கள் என்ன கமலஹாசன் ரசிகரா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. அப்படியே குழப்புற மாதிரி புரியாத மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஜாதக அமைப்பு இப்படி இருந்தால் அப்படி இருக்குமே, இப்படி இந்த கோள் நல்லா இருந்தால் அப்படி ஆயிடுமே அப்படிலாம் தோணும். இப்போ கோச்சார ரீதியாக ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இதுக்கு மதிப்பு உண்டு. அதனால தான் இந்த வீடியோ ஓடுது. உங்களுக்கு நான் அறிவுறுத்தல் கொடுத்துட்ருக்கேன். இப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியறதுக்கு தான், அதுக்கு தான் உதாரணத்துக்கு நல்ல தசாபுத்தி இருந்தால் நல்ல பேஸ்மெண்ட் அமைச்சிக்குவீங்க, உடம்பை நல்லா பார்த்துக்குவீங்க, நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல சாப்பாடு சாப்பாடு இதெல்லாம் மாற்றிடுவீங்க, கெட்டதெல்லாம் டோட்டலாக குறைப்பீங்க. இந்த மாதிரிலாம் மாறும். கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா வருந்திக்கிட்டு இருப்பீங்க, ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னு தெரிலன்னு கொஞ்சம் மிடில் ஏஜை தாண்டின ஆளுங்கெல்லாம் புலம்புறது அப்படி இப்படி வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. ஏன்னா இந்த சு புதனும் சரி சுக்கிரனும் சரி வக்ரம் அஸ்தங்கதம்லாம் ஆகிறப்ப மாறாக பலனை செய்வார்கள். பாதகம் வராதுன்னு நினைப்பீங்க, வந்துடும். எப்ப? அவர் புதன் வக்ரமா இருக்கிறப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். மற்றவங்களை நம்பி ஏமாறுறது, தொழில் ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுத்து காலி பண்ணிடுறது, பின்னாடி வருத்தப்படுறது, இப்படி ஆயிடும். அதே சுக்கிரன் வந்து வக்ர வக்ரம் பெறப்ப பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கடன் பிரச்சனை, பகை, விரோதம் இதெல்லாம் இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்து நீச்சம். ஆனால் லாபம் கிடைக்காம போயிடும், லாபமும் வீக்காக இருக்கும், கிடைக்காது. அதே அவர் வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில பயணிக்கிறார்னா போட்டி, பொறாமைகள், பகை, விரோதம் அதோடைய லாபம் கிடைக்கும்.
நீங்கள் இதெல்லாம் போட்டு அதுதான் அப்படி சொன்னால் கன்ஃபியூஸ் ஆக தான் செய்யும் உங்களுக்கு. ஜோதிடரான எனக்கே சொல்கிறப்ப கன்ஃபியூஸ் ஆகி ஒரு இதை மாற்றி சில டைம் வார்த்தைகள் மாறுற மாதிரி சொல்லிடுறேன். கோள் மூணாம் இடம் நாலாம் இடம்னு மாற்றி கூட வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுக்கோங்க. இது இந்த கோள் இங்கே இருக்குது, ஏன்னா தவறி போய் வரும், எல்லா ஜோதிடருக்கும் வரும். நீங்கள் டிவியில் பார்க்குறப்பையும் சரி எங்கேயும் அது இதை நினச்சிட்டு சொல்லுவாங்க. அந்த பலன் ஞாபகம் இருக்கிறப்ப பாவத்தை மூணாம் பாவம் நாலாம் பாவம்னு மாற்றி சொல்லிடுவாங்க. மூணுக்கு பதிலாக நாலு, நாலுக்கு பதிலாக மூணு, இதெல்லாம் இருக்கும். அதை கமெண்ட்லலாம் போடுறாங்க. ஆக்சுவலாக கண்டென்ட்டை பார்த்துக்கணும். அந்த பலனை வந்து நம்ம டிசைன் இது பண்ணுறப்ப ஜாதகத்தை பார்த்து பலனை மெடிடேட் பண்ணிட்டு தான் அப்படி எழுதுவேன். அது கரெக்டாக இருக்கும். வார்த்தைகள் சொல்கிறப்ப வேணால் சின்ன தவறு வரலாம், அந்த எசன்ஸ் இருக்கும். அதை நீங்களும் மெடிடேட்டிவ் மைண்டில் பார்த்தா தான் அது புரியும், இல்லாட்டி புரியலன்னு தான் சொல்லுவீங்க. இப்போ நாலாம் இடம் வலுக்குது, நாலில் அவ்வளவு கோள்கள் இருந்து பத்தை பார்க்குது. அப்போ நல்ல பேஸ்மெண்ட்டை ஒரு சில தனுசு லக்னம் தனுசு ராசி அன்புள்ளங்கள் அமைச்சுக்குவாங்க. சில பேர் அமைக்கலையேன்னு வருத்தப்படுவாங்க. அது கெட்ட தசாபுத்தி இருந்தால் அது மாதிரி ஒவ்வொரு கஷ்டங்களாக வந்திருக்கும். அப்போ நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க, உடம்பை விட்டுட்டோமே, உடம்பை கவனிச்சிருந்துருக்கலாம், அன்னைக்கு இவ்வளோ வீக்காக போயிட்டோமே அப்படின்னு. இல்லாட்டி சொத்தை விட்டுட்டோமே, சொந்த பந்தங்களை விட்டுட்டோமே, ஒன்று ஒன்றே நினச்சி இப்போ ஃபீல் பண்ணுவாங்க. கெட்ட தசாபுத்தி இருந்தால். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஆறாம் இடத்துல மறையிறப்ப தேவையில்லாமல் வருத்தம் வர்றது, வீக் ஆகிறது, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நாலு ஆறு பரிவர்த்தனை ஆகுது. சுகம் சுகஸ்தானாதிபதி அண்டு பகை விரோதம் நோய்க்குரியவன் ரெண்டு பேரும் ப பரிவர்த்தனை ஆகிறப்ப சிக்கல் தான். நாலாம் இடத்ததிபதி ஆறுக்கு வேலை பார்த்தாலும் ஆறாம் இடத்ததிபதி நாலில் வேலை பார்த்தாலும் ரெண்டும் கிட்டத்தட்ட சேமாக தான் வரும். உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நோயை உள்ளே வச்சிட்டு இருப்பீங்க. சில டைம் ஒன்றுமே இல்லாமல் நோய் இருக்குன்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படிலாம் கூட வரும். அது அது உங்கள் ஜாதக வெயிட் என்ன, பிலோ ஆவரேஜா, ஆவரேஜா, எபோவ் ஆவரேஜா, இதெல்லாம் பார்த்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்லாம் நல்லா இருக்குன்னாக்கா நல்லபடியாக திங்கிங் வரும். இல்லாட்டி குழம்பிக்கிட்டு அப்படியே வீக் ஆகிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். குரு பகவான் அது நல்லது தான், எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பீங்க. ஆனால் முதல்ல உங்களுக்கு நல்லவனா மற்றவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களுக்காக நல்லது பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணிக்கணும். பொதுவாக அப்படியே ஆ ஊன்ட்டு பண்ணுறது, ஏன்னா அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது. எல்லோருக்கும் நல்லவனாக ஒருத்தனால் நடக்க முடியுமா? அது முடியவே முடியாது. அதனால தான் தனுசு லக்னம் தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஒரு நொந்து போகிற மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட ரெண்டு தன்மை இருக்கும் பாருங்க. மிருக உடல், தலை பார்த்தீங்கன்னாக்கா மனித தலை.
அதுலேயும் ஒரு ஆயுதத்தை எய்ம் பண்ணுற மாதிரியே எதையும் செய்ய மாட்டாங்க. பேச்சு தான் இருக்கும், அறிவார்த்தமாக பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அறிவாக இருப்பாங்க. ஒன்றும் அப்ளை பண்ணி அதை சக்ஸஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்கும் எய்ம் பண்ணிக்கிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி ஆகிடும். அது கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு கோள்கள் அந்த சுக்கிரனாக இருக்கட்டும் புதனாக இருக்கட்டும் கன்ஃபியூஸ் பண்ணாலும் நீங்கள் அவங்க கெடுக்க முடியாதபடி ஆகிடும். சூரியன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நாலாம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தாங்க. என்ன சார் நெகட்டிவாக பலன்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம ரெண்டு இது சேர்ந்து வருன்றேன். உபய லக்னம் உபய ராசினாலே அப்படி தான், உங்கள் தன்மையே அப்படி தான் இருக்கும். இப்போ சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல உச்சமாகிறப்ப கிட்டத்தட்ட நினைத்ததை முடிப்பவன் போல ஆயிடுவீங்க. அதில் முக்காவாசி பலன்களை சூரியன் தருவார். எப்போ மெடிடேட் பண்ணாதான். இல்லாட்டி திமிரா ஆணவம் அகங்காரமா நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளோ பெரிய பரம்பரை தெரியுமா, எந்த பரம்பரை தெரியுமா, எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா அப்படின்னா வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும். எல்லாம் அவன் அருள்னு சரண்டராக இருக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. நல்ல பேஸ்மெண்ட் அமைச்சிக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இந்த மாதம் நடக்கும் உங்களுக்கு. நன்றி அன்புலங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குடந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.